ஒரு HR ஸ்டோரி சொல்கிறேன், கேட்குறீங்களா? ஒரு தம்பி, அவர் வந்து தன்னோட பிஜின்னு ஹெச்ஆர் வந்து முடிக்கிறார். முடிச்சுட்டு ஹெச்ஆரில் எங்கே பார்த்தாலும் வேலை தேடி அலையிறாரு. எங்கேயும் கரெக்டாக வேலை கிடைக்கல. சரி, சும்மா இருக்க வேண்டாமே, ஏதாவது கற்றுக்கணுமே அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு சின்ன ஒரு ஷோரூமில் ஈவினிங் பார்ட் டைம் ஜாப் மட்டும் பண்ணிவிட்டு பகல்லாம் கொஞ்சம் வேலை தேடி அலையிறார். கொஞ்ச நாள் ஆகுது, அவர் கரெக்டாக இன்னும் ஹெச்ஆரில் வேலை கிடைக்கல. ஹெச்ஆரில் தான் போகணும்னு நினைக்கிறார் அவர். நிறையா மார்க்கெட்டிங்கில் அப்படிலாம் கிடைக்குது, அவங்க ஹெச்ஆரில் தான் போகணுன்னு அவரோட ஆம்பிஷனாக இருக்குது. எங்கேயுமே கிடைக்கல. அந்த பார்ட் டைம் ஜாப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நடுவில் ஒரு நாள் வந்து அவரோட ப்ரொஃபஸரை போய் பார்க்குறாரு. சார், நான் ஹெச்ஆரில் எங்கே பார்த்தாலும் ட்ரை பண்ணுறேன், எங்கேயுமே எனக்கு வந்து ஜாப் சரியாக கிடைக்கல, எங்கேயா நீங்கள் தான் ரெஃபர் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, நல்ல டைமில் தான் வந்திருக்க, நேற்று தான் நம்ம உன்னோட சீனியர் ஒருத்தர் என்கிட்ட படித்த பையன் ஒரு கம்பெனியில் ஹெச்ஆர் மேனேஜராக இருக்கான். அவன் வந்து ஃபோன் பண்ணியிருந்தான். அவன் வந்து ஒரு உன்கிட்ட படித்த பசங்க யாராக இருந்தால் சொல்லுங்கள் சார், எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஆனால் அவன் வந்து ஒரு ஒன் இயராவது எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்கான். ஒரு one or two years experience இருந்தால் தான் சரியாக இருக்கும் சார், ஃப்ரெஷர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ வேணால் ஒன்று பண்ணு, நேராக போய் பாரு அப்படின்னார். உடனே வந்து சார் ஒரு ஃப்ரெஷர் வேணான்னு சொன்னார் சார், நீ போய் பாரு என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு. சார் நீங்கள் எப்படியாவது ரெஃபர் பண்ணி எனக்கு இந்த ஜாப் வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறான். தெரிலப்பா, செலக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல, நீ போய் பாரு என்னன்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த தம்பி வந்து மறுநாள் ரெஸ்யூம்லாம் எடுத்துக்கிட்டு பக்காவாக வந்து ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் இன்டர்வியூக்கு போகிறாருங்க. செக்யூரிட்டியில் போயிட்டு இதுமாரி சார் அனுப்புனாங்க, இந்த சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது செக்யூரிட்டி உள்ளே கால் பண்ணி அவருக்கு வந்து இதுமாரி சார் அனுப்பி ஒருத்தர் வந்திருக்காங்க. உடனே அவர் அந்த தம்பிக்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த செக்யூரிட்டி இந்த பையன்கிட்ட ஃபோன் கொடுத்தோமே இந்த தம்பி வந்து வாங்கி பேசுகிறாரு. இப்போ எந்த வருஷம்ப்பா முடிச்ச, எங்கே ஒர்க் பண்ணீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. சார் எனக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை சார், நான் ஃப்ரெஷர் தான் சார், இந்த வருஷம் தான் பாஸ் பண்ணேன். இல்லையே நான் ஃப்ரெஷர் கேட்கலையே, எக்ஸ்பீரியன்ஸ் தானே கேட்டிருந்தேன் சார்கிட்ட. நீ என்ன பண்ணுற, ரெஸ்யூம் அங்கேயே செக்யூரிட்டியில் கொடுத்துட்டு போ, நான் ஃப்யூச்சரில் ஏதாவது ஃப்ரெஷர் வேக்கன்சி வரும்போது உன்னை நான் கூப்பிட சொல்கிறேன் அப்படின்றார். உடனே என் தம்பி வந்து, சார் இவ்வளோ தூரம் வந்துட்டேன் சார், காலேஜில் நீங்கள் வந்து எங்கள் சீனியர் சொன்னாங்க சார், உங்களை நான் வந்து ஒரு தடவை நேராக பார்த்துட்டு வந்துடுறேன் சார், ப்ளீஸ் சார், ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் கொடுங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு கேட்குறான். உடனே அப்படியா நேராக பார்க்கணுமா, சரி வா உள்ளே வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உள்ளே போகிறாரு. உள்ளே போனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு அப்புறம் அவர் வந்து இவர் வந்து பார்க்குறாரு. அந்த விசிட்டர் கேபினில் வந்து அவர் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது ஃப்ரெஷர் எதுவும் எடுக்கலப்பா, ஃப்ரெஷருக்கு எங்களுக்கு எதுவும் வேக்கன்சி இல்லை, இருந்துதான் நான் உனக்கு கன்சிடர் பண்ணுவேன், எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேணும் எனக்கு, ஒரு one or two years experience வேணும், இங்கே எதுவும் வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கெல்லாம் யாரும் ஆள் கிடையாது, ட்ரைனிங்லாம் கொடுக்க முடியாது, அதனால் நீ வேறு எங்கேயா ட்ரை பண்ணு, நான் எங்கேயா கேட்டால் கூட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என் தம்பி சொல்கிறார், சார் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சார், எனக்கு வந்து ஏன் சார் நீங்கள் ஃப்ரெஷருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடாது, ப்ளீஸ் சார், ஏன் சார் கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறேன். இல்லைப்பா அங்கே அது மாதிரி பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து சார் நீங்கள் சப்ஜெக்டில் என்ன கொஸ்டின் வேணால் கேளுங்க சார், நான் எல்லாமே தெரியும் சார், நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு. என்ன கொஸ்டின் கேட்டாலும் சொல்வியா அப்படின்னு கேட்குறாரு. சார் சொல்கிறேன் சார் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லேபர் லாவில் ஏதோ சில கொஸ்டின்ஸ் கேட்குறாரு. இந்த தம்பி எல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் பரவாயில்ல எல்லாம் தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கொஸ்டின் கேட்குறாரு, எல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் பிஎஃப், இஎஸ்ஐ, கிராஜுவிட்டி, போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாரு. எல்லாமே இந்த தம்பி கரெக்டாக சொல்கிறாரு. அப்புறம் வேறு என்ன சப்ஜெக்டில் உனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார் எனக்கு ஹெச்ஆரில் எல்லா சப்ஜெக்ட்டுமே ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு. சரி ஓபிலாம் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது படிச்சிருக்கேன் sir, H R D, performance management, training and development sir எல்லாமே படிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட்டில் டைப்ஸ் ஆஃப் ட்ரைனிங், ஓபியில் சில தியரிஸ் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ கேட்குறாரு. இவன் எந்த பையன் எல்லாத்தையுமே கரெக்டாக பதில் சொல்கிறாரு. அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டார். ஓகே சரி நீ டைம் இப்போ ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு, லன்ச் டைம், நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன், நீ நேராக செக்யூரிட்டிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கேன்டீனுக்கு லஞ்ச் டோக்கன் ஒன்று வாங்கிட்டு கேன்டீன் போய் சாப்பிட்டுட்டு வந்துடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என் தம்பி வந்து நேராக செக்யூரிட்டி போகிறாரு. போனோடனே வந்து டோக்கன் ஒன்று வாங்கிக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க லஞ்ச் டோக்கன் ஒன்று கொடுக்குறாங்க. இவர் போய் கேன்டீன் போகிறாரு. கேன்டீன் போனோடனே பார்த்தோன்னே ஒரு பிரம்மாண்டமான கேன்டீனு, ரொம்ப எக்ஸலண்ட்டாக அப்படியே ஹைஜீனிக்காக பக்காவாக இருக்குது கேன்டீனு. பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. எல்லா எம்ப்ளாயிஸ்லாம் உட்காந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஃபுட்டெல்லாம் பார்த்தா எக்ஸலண்ட்டாக இருக்குது. சே வேலை செஞ்சால் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், இந்த கம்பெனியில் நம்ம ஹெச்ஆரில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு இமேஜினேஷன் வருது. உட்காந்து சாப்பிட்டுட்டு சரி திடீர்னு சார் கூப்பிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு சரியாக கூட சாப்பிடாம ஃபுட்டு நல்லா இருந்தும் சரி யாருக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு திருப்பியும் வந்து உட்காந்துடுறாரு. மத்தியானம் ஆச்சு, ஈவினிங் ஆச்சு, இது வரைக்கும் எதுவும் கூப்பிடல. அப்புறம் சாயங்காலம் வந்து எல்லாருக்கும் டீ கொடுக்குறாங்க. அப்போ அந்த அட்டெண்டர் வந்து இவர்கிட்ட தம்பி டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து டீ கொண்டு வந்து தராங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மேனேஜர் வராரு. வந்து தம்பி இங்கே வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. உடனே கூப்பிட்ட உடனே அவரோட ரெஸ்யூமை வந்து இந்த தம்பிக்கிட்டே கொடுத்து, அது தெரியுதுல்ல அந்த கேபின், அங்கே தான் சிஇஓ உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, இப்போ தான் வெளில போயிருந்தார், இப்போ தான் வந்திருக்காரு, அதுக்கு தான் நீ இவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போ நேராக போயிட்டு பட்டன் கதவை திறந்துட்டு போயிடாத, போய் வந்து கண்ணாடி லைட்டாக தட்டிட்டு மே கம்மின் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உள்ளே போகணும், போயிட்டு ரெஸ்யூம் கூட என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த தம்பி போகிறாரு. அதேமாரி கதவை தட்டிருக்காருன்னு அவர் வந்து ஏதோ ஒரு ஃபோன் லைனில் பேசிகிட்டு இருக்காரு சிஇஓ. அவருடைய கையை காமிக்கிறார், உள்ளே வாங்கன்னு கை காமிக்கிறாரு. உள்ளே போகிறாரு இந்த தம்பி. போனோடனே உட்காருங்கன்ட்டு இப்படி கை காமிக்கிறார். அவர் பேச்சே இல்லை, கை காமிக்கிறார், ஃபோனில் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். உடனே என் தம்பி உட்கார்றாரு. உட்காந்தோடனே ரெஸ்யூம் எடுத்து பவ்யமாக அவர்கிட்ட கொடுக்குறாரு. ரெஸ்யூம் அவர் வாங்கிட்டார். வாங்கிட்டு ரெஸ்யூமை பார்க்குறாரு, இந்த தம்பி முகத்தை பார்க்குறாரு, அப்படியே அப்சர்வ் பண்ணுறாரு. அப்படியே ஃபோனில் அங்கே பேசிக்கிட்டே தான் இருக்கார். அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓடுது, எந்த கொஸ்டினும் இல்லை, ஃபோனில் பேசிகிட்டே இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து உடனே ஃபோனை வச்சுட்டு இந்த ரெஸ்யூமை இதை போயிட்டு நீ அவர்கிட்டே கொடு, அவரே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டார்.
உடனே ஒரு ஓ thank you sir அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டார். வந்துட்டு திரும்பி அந்த மேனேஜர்கிட்ட போயிட்டு, சார் சார் உங்களே பார்க்க சொன்னா, உங்கள்கிட்ட ரெஸ்யூம் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் வந்து என்ன கேட்டார் அப்படின்னார். சார் ஒன்றுமே கேட்கல. ஒன்றுமே கேட்கலையா சார்? நான் போகும்போது ஃபோன் பேசிட்டு இருந்தார், அஞ்சு நிமிஷம் உட்காந்தேன், என்னை பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் அவர் ரெஸ்யூம் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து அப்புறம் ஃபோனை வச்சுட்டாங்க. வச்சுட்டு வந்து அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்படியா, எதுவுமே கேட்கலையா, என்ன சொதப்புன்னு தெரியலையே நீ, சரி நீ அங்கே வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவர் ஏதோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெஸ்யூம் எடுத்துகிட்டு இவர் அந்த கேபினுக்கு போகிறாரு. அங்கே போய் பேசிட்டு வராரு. நீ அங்கே உள்ளே போய் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு கான்ஃபரன்ஸ் ஹாலில் உள்ளே போய் அந்த தம்பி வெயிட் பண்ண சொல்லிட்டு இவர் மறுபடியும் போயிட்டார். கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு வந்தார். வந்தோடனே இந்த தம்பிக்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஒரு ஆஃபர் லெட்டரை கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி போட்டு உன்னை வந்து ஒரு ஹெச்ஆரில் வந்து ஒரு ட்ரைனியாக எடுக்கிறோம், கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் எடுக்கிறோம், ஒன் இயர்னு போட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே கூட நீ நல்லா ஒர்க் பண்ணனா உன்னை வந்து ரெகுலர் பண்ணிவிடுவாங்க. உனக்கு சப்ஜெக்ட்லாம் நல்லா தெரியுது, அந்த ஒரே காரணத்துக்காக தான் உன்னை நான் எடுக்கிறேன். இது ஆக்சுவலாக ஃப்ரெஷர் ரோலே கிடையாது, இது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ரோலு. உன்னை வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் ரோலை ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலில் உன்னை ட்ரைனிங் லெவலில் நான் எடுக்கிறேன். நீ நல்லா ஒர்க் பண்ணனா உனக்கு இங்கே வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் லெட்டர் கொடுக்குறாரு. ஆஃபர் லெட்டர் பார்த்தோன்னே என் தம்பிக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஏன்னா வந்து வேக்கன்சியே இல்லைன்ற சுச்சுவேஷனில் போயிட்டு வேக்கன்சி ஒன்று உருவாகி இவருக்காக ஆஃபர் பண்ணுறன்ற அந்த சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும்போது இவருக்கு ரொம்ப வந்து இன்ப அதிர்ச்சி தாங்கல அவருக்கு. இந்த ஸ்டோரி வந்து எதை காட்டுதுன்னா, இது ஆக்சுவலாக ஸ்டோரி கிடையாது, உண்மையிலே நடந்த ஒரு விஷயம் தான் ஒருத்தரோட கரியரில். இந்த இது வந்து எதை காட்டுதுன்னா, சப்ஜெக்டில் நாம் ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிச்சயமாக கிடைக்கும். நம்ம கூடவே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு சரியான சேனல்ஸில் அந்த ப்ராப்பர் கேரியர் ட்ராக்லேயே இருந்துக்கிட்டு தொடர்ந்து நம்ம சீனியர்ஸ் மூலமாக, ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, சோஷியல் நெட்ஒர்க்கிங்கில் நேராக கம்பெனிஸ் போய் விசிட் பண்ணுறது, தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, நீங்கள் நல்ல நாலேஜபிளாக இருக்கும்போது உங்களுக்கான நல்ல பே அண்ட் பெக்ஸோட நல்ல பொசிஷன், நீங்கள் நினைக்கிற அந்த ட்ரீம் பொசிஷன் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். All the best.